சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO முதல் முறை வீடு வாங்குபவர்களுக்கு சூப்பர் அறிவிப்பு, விதிகளை திருத்திய மத்திய அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வருங்கால வைப்பு நிதியில் இருந்து 90% சேமிப்பு பணத்தை முன்பணமாக எடுக்கும் வகையில் விதிகளை மத்திய அரசு திருத்தியுள்ளது. அதாவது முதல் முறை வீடு வாங்குபவர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி கணக்கில் உள்ள தொகையில் ஒரு பகுதியை திரும்ப பெறும் வசதி உள்ளது. EPF திட்டத்தில் புதியதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள 68 பிடியின் படி வீடு வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கு, வீடு வாங்கி வீட்டுக்கான மாத தவணை செலுத்துவது உள்ளிட்ட தேவைகளுக்காக PF அதாவது ப்ரொவிடென்ட் ஃபண்ட் பணத்தில் இருந்து 90% வரை எடுத்துக்கொள்ளலாம் என கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி PF கணக்கு தொடங்கப்பட்ட 3 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே இந்த 90% பணத்தை எடுத்துக்கொள்ள ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அனுமதி வழங்குகிறது. அதன்படி வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, வீட்டுக்கான மாத தவணை செலுத்துவது ஆகியவற்றுக்காக பணம் எடுப்பதற்கு முன்னர் கடுமையான விதிகள் பின்பற்றப்பட்டன. ஆனால் தற்போது அவை பெரும் அளவில் தளர்த்தப்பட்டுள்ளன. முன்னதாக வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, வீட்டுக்கான மாத தவணை செலுத்துவது உள்ளிட்ட காரணங்களுக்கு 36 மாதத்திற்கான PF தொகையை மட்டுமே எடுக்க அனுமதி வழங்கப்பட்டது. அவ்வாறு 36 மாத PF பணத்தை எடுக்க வேண்டும் என்றால் ஊழியர்கள் PF கணக்கு தொடங்கி 5 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்க வேண்டும் என்ற விதியும் இருந்தது. அது மட்டுமன்றி ஏற்கனவே வீடு தொடர்பான திட்டங்களில் பணம் பெறும் நபர்களுக்கு PF பணத்தை பெற அனுமதி மறுக்கப்பட்டது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் EPF திட்டத்தில் புதியதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள 68 பிடியின் படி வீடு வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கு, வீடு வாங்கி வீட்டுக்கான மாத தவணை செலுத்துவது உள்ளிட்ட தேவைகளுக்காக PF பணத்தில் இருந்து 90% வரை எடுத்துக்கொள்ளலாம் என கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி PF கணக்கு தொடங்கப்பட்ட 3 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே இந்த 90% பணத்தை எடுத்துக்கொள்ள ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அனுமதி வழங்குகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.